சரி அந்த இரவுல நாம் செய்கின்ற வணக்கங்கள் பிரதானமாக ஒரு சில வணக்கங்கள் உண்டு ஜியா செய்வோம் அந்த அன்னைக்கு ஒரு ஏதாவது கபூஸ்தானுக்கு போய் ஜியாக செய்வது அது ஒரு சுண்ணத்து ஏன் அப்ப நாம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் அன்றைய இரவிலே பக்கைக்கு சென்று ஜாரதி செஞ்சாங்களா இல்லையா சொல்றாங்கல்ல செல்லதாரிசம் அவர்களை நான் படுக்கையில திடீரென்று காணல அவங்களை தேடி நான் புறப்பட்டு போனேன் ஜன்னத்தில் பக்கையில துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஜன்னத்தில் பக்கைங்கிறது கபிரிஸ்தான் மதியனாவுடைய கபிரிஸ்தான் இப்ப இந்த அதிமுதி இப்போ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லவா அந்த நபையில் நாம் செல்லதாசனம் அவருடைய அந்த சுண்ணத்தை ஆதரத்துவதற்கு தான் நாம் அன்றைய இரவிலே ஜாரதி செய்ய போறோம் ஏன் அன்றைய இரவில் செல்லதார் சனம் அவர்கள் ஜாரதி செய்தார்கள் போய் நாமும் அந்த சுண்ணத்துக்கு உயிர் கொடுக்க வேணுங்கிறனால தான் அந்த செய்கிறோம் அப்ப ஜி செய்வோங்கிறதுக்கு அது ஆதாரம் இருக்குது அந்த இரவெல்லாம் நின்று வணங்குகிறோம் காரணம் என்ன நபி இல்லாம சொல்லதாரிசு சொல்லிட்டாங்க கூமூலையில அந்த இரவுல இருந்து வணங்குங்கிட்டாங்க இப்படி மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு அந்த பகல்ல வந்து நோன்பு வைக்கிறோம் காரணம் என்ன நபி இல்லாம சொல்லதாரிசு சொல்லிட்டாங்க பராத்து நாளுடைய பகல்ல நோன்பு வைங்க இவ்வளவு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு நம்ம யாருடைய சொல்ல கேட்கணும் யாரு பின்பற்றணும் அல்ல யாரை பின்பற்ற சொன்னா நபி நாம செல்லதாசன் தான் பின்பற்ற சொன்னா அவங்க சொல் பிரகாரம் கேட்டு நடங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னு தானே இதுவும் கூட சொன்னா நம்பியல் நாம செல்லதாசு சொல்றாங்க பராத்திரவும் வணங்குங்க அதெல்லாம் வணங்குறோம் ஏன் நம்ம யாரும் பின்பற்ற வேண்டும் நம்பிய நாம அவங்கள தான் பின்பற்றும் நபி நாம செல்லதாசன் நோம்பு வைங்க பராத் அன்னைக்கு நம்ம பாடு நோம்பு வைக்கிறோம் அவங்க பின்பற்றினாதான் நம்ம மறுமையிலே வெற்றி கிடைக்கும் சொர்க்கத்துக்கு போவோம் இதுக்கு மாற்றமாக நபர்லாம் செல்லதா அலிசல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு மாற்றமாக எந்த கருத்தை யார் சொன்னாலும் தூக்கி போட்டு நாங்கிட்டு ஏன் அவங்களை பின்பற்ற அல்லா சொல்லல அவங்களை பின்பற்றினா வெற்றி கிடைக்கும் என்று இனம் குடும்ப சொல்லி தரல இப்படி சொல்பவருடைய நிலையே நாலு மறுமையில் என்னங்கிறது அவங்களுக்கே தெரியாது அப்படிப்பட்டவங்க சொல்ற நம்ம கேட்கலாமா கேட்கக்கூடாது நமக்கு உயிர் நபீன்லாம் அவர்கள்தான் நம்ம மார்க்கத்தை அறிவித்து தரக்கூடியவர்கள் அவர்கள் தான் அவர்களே என்ன சொல்லுகிறார் அதை பாருங்க தெளிவா சொல்றாங்க அந்த பராத்திர நோம்புவீங்க அதனாலதான் அந்த காரியத்தை செய்கிறோம் அப்படிங்கறத நினைவில வைக்க வேண்டும் அடுத்து இன்னொரு வணக்கத்தையும் செய்வோம் என்ன யாசின் ஓதுவோம் அது மூன்று தடவைகள் யாசின ஓதி துவா கேட்போம் இந்த யாசீனை கூட பெரும்பாலான பள்ளி வாசல்கள் மகிழ்வு தொழுதவுடன் தான் நம்ம ஓதுறோம் காரணம் என்னன்னு கேட்டா அல்லாவதால சொல்லிட்டான்ல இந்த தினம் மன்னிப்பு தேடுபவர் யார் அவரை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் அவருடைய தேவைகளை கேட்பவர் யார் நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன் என்று இறைவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான் மதுரவு நேரத்தில இருந்து அதனாலதான் மதுரை தொழுத கேட்கறதுக்கான உட்கார்ந்துடும் பாத்தீங்களா செல்லதாது செல்லம் அவர்களுடைய அந்த ஹதீசை அமுல்படுத்துவதிலே நாம் முன்னணியிட இருக்கிறோம் அல்ல அந்த நசீபு நமக்கு தந்திருக்கிறான் மறுப்பவர்களுக்கு அந்த நசீபு இல்லை இதுதான் உண்மை இப்ப நாயம் செல்றதாங்கன்னு சொல்றாங்க மகிழ்வு நேரம் வந்துட்டாலும் அல்ல கேட்க ஆரம்பிச்சிடும் மகிழ்வு தொழுத உடனே நாம் உட்கார்ந்து அல்லாடும் முறையிட ஆரம்பிச்சிடும் யாருந்து அந்த நேரத்தில் இரவனை மன்னிப்பாயாக நம்ம கேட்கிறோம் ஓதிட்டு கேக்குறோம் அதான் அவன் என்ன நம்ம என்னிடம் ரிசுக்கு தேடக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான் அதே நேரத்துல பள்ளிவாசல் எல்லாம் கூட்டமா அமர்ந்து அதே போல தாய்மார்கள் எல்லாம் வீடுகள்ல அமர்ந்து இரவனை எனக்கு ரிசுக்கை தாய் என்று கேட்கிறோம் சும்மா கேட்காம சூரத்து யாசியின ஓதித்து கேட்கிறோம் அதே போல சொன்னாங்கல்ல அன்றைய இரவுல அந்த கல்வத்தாரிடம் உள்ள ஆடுகளுடைய உரோமங்களின் எண்ணிக்கை அளவை விட அதிகமானவர்களுக்கு இறைவன் மன்னிப்பு வழங்குகிறான் அப்படிங்கறனால தான் நம்ம இறந்து போனவர்கள்லாம் எத்தனை பேர் இருப்பாங்க நம்முடைய முன்னோர்கள் மூதாதர்கள்லாம் அவர்களுக்காக மன்னிப்பு கேட்பதற்கு அந்த இடத்திலே நம் கூடி அல்லாத்த முறையிடுறோம் சும்மா கேட்காம ஓதுறோம் ஏன் அப்படியே யாசியன் உங்களில் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூறாவை ஓதுங்கள் அபுதாது பதிவு செய்யப்பட்டிருக்கு இவனு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு அகமதனும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படியே உங்களை மரணித்தவர்களுக்கு யாசின் சூறாவது அதனால நம்ம முன்னோர்கள் இருக்கிறாங்க அவர்களுக்காக யாசின் சூறாவை ஓதிட்டு முறையிடும் ஏன் அன்றை இரவிலே இறைவன் விடுதலை

இவ்வளவு ஹெப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு தாருமீனும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்ப நம்ம அல்லா இருக்கும் பாமன்னிப்பு தேடும் ஏன் அல்லாவுக்கும் அந்த அண்ணே கேட்கறாள் என்னடா பாமன்னிப்பு தேடுபவர் யார் மன்னிக்க தயாரா இருக்கிறேன் வீடுகளிலும் பள்ளிவாசலும் உட்கார்ந்து அல்லாட்ட பா மன்னிப்பு தேடுறோம் அந்த நேரத்துல யாசின் சூரா ஓதிட்டு கேட்கிறோம் ஏன் சொன்னாங்க பொருத்தத்தை நாடு யாசின் சூறாவை ஓதினால் நீங்கள் மன்னிக்கப்பட்டவராக மாறுவீர்கள் அப்படின்னு சொன்னதுனால மன்னிப்பு கேட்கிற அந்த நேரத்துல யாசின் சூறா ஓதுறோம் ஆதாரம் இல்லாமல் நாம் எதையும் செய்வதில்லை அப்படிங்கறத நினைவில வைங்க